नीलातुङ्गस्तनगिरितटी सुप्तमुद्बोध्य कृष्णम् पारात्यं स्वं स्तुतिसतशिरः सिद्धमध्यापयन्ति। स्वोच्छिष्टायां सजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः। அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏரார்ந்த கண்ணிய சோத இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏரார்ந்த கண்ணிய சோத இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி.
மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலூடு கயலுகளாம்.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகளா.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைப் பற்பநாபன் கையில்.
ஆழிபோல் மின்னி வலம் புரிபோல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ந்த முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்னும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடங்கலக்கழிய காலோச்சி.
வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்தரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாசனருங்குழலாட்சியர்.
மத்தினாலோசைப்படுத்ததைரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்த நகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம்.
கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென் நாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.
தூமணி மாடத்துச் சுத்தும் விளக்கெரிய தூவங்கமழத்துயிரணமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கலவம் தாழ்த்திரவாய் மாமீரவள எழுப்பீரோ.
உன்மகள்தானூமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னேலோரெம்பாவாய்.
நோற்றுச் சுவர்க்கம் புகின்ன அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திரவாதார் நாத்தத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போத்த பறை தரும் புண்ணியனால்.
பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோத்து உனக்கே விருந்துயில் தான் தந்தானோ ஆத்த அனந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.
கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குத்தமுன் இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே உத்தர வல்குல் புனமையிலே போதராய்.
சுத்தத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீயத்து குரங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
கனைத்திளங்கத்தருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோரா நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபத்தி.
சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேதுறக்கம் அனைத்துள்ளத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து.
புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகந்தார்.
எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோரெம்பாவாய்.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லன் நழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிகும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக.
ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடலோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே ஒளித்தோன்னும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கும்.
அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேச நிலக்கதவம் நீ கேலோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்னும் தோரண வாயில் காப்பானே மணிக்கலவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு.
அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேய நிலக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய்.
அம்பலமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய்.
அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழல் அடிச் செல்வா பலதேவா உம்பையும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
உந்து மலர்களித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான்.
மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
உந்து மலர்களித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான்.
மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய்.
மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோரெம்பாவாய்.
33 அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிர்க்கும் கலியே துயிரழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிரழாய்.
செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கொல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டேலோரெம்பாவாய்.
ஏத்த கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய்.
உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாத்தாருணக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆத்தாது வந்துன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரைப்பூ போலே.
செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேர் எங்கள் மேல் சாபமிழுந்தேலோரெம்பாவாய்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் வேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு.
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் வேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு.
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.
அன்னியும் உலகமளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாய் எறிந்தாய் கழல் போத்தி.
பொன்னு குடையாவெடுத்தாய் குணம் போத்தி வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய்.
அன்னியும் உலகமளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாய் எறிந்தாய் கழல் போத்தி.
குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போத்தி வென்னு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னுன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்னியாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து.
கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சந்நியமே.
போல்வன சங்கங்கள் போய்ப்பாருடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோரெம்பாவாய்.
ஊடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே.
பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ஞ்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
ஊடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே.
பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ஞ்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கரவர்கள் பின் சென்று காலம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உறவொன்னுமில்லாத கோவிந்தா.
உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவம் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய்.
சித்தஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள்கேளாய். பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவல் எங்களைக் கொள்ளாமல் போகாது.
இத்தை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே யாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மத்தனங்காமங்கள் மாத்தேலோரெம்பாவாய்.
சித்தஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள்கேளாய். பெத்தம்மே தொன்னும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது.
இத்தை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே யாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மத்தனங்காமங்கள் மாத்தேலோரெம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவைப் பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன.
சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மால் வரைத்தோள் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் வெத்து இன்புறுவரெம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவைப் பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னான்.
சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மால் வரைத்தோள்.